பேசுங்கப்பா.
ஆ, பேசுங்க.
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டாரம்.
நல்லா சத்தமாக பேசுங்க. ஆ.
இது கொடப்பழந்த போஸ்ட். நாங்கள் இளமனூர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணலை. இத்தனை வருஷமா நாங்கள் போர்டு வச்சு, எத்தனை நாங்கள் 70 60 வருஷம் ஆச்சு நாங்கள் போர்டு வச்சு. ஆனால் வீம்புக்குன்னு எங்கள் போர்டை எடுக்கிறதுக்காண்டி நானாரத்துக்காரங்க இங்கிட்டு உள்ள ஆட்களை பூரா கொண்டு வந்து வச்சு போர்டு வச்சு நைட்டோ நைட்டோ வச்சிருக்காங்க. ஏன் நீங்கள் வந்து இதை இப்படி வச்சிருக்க, இத்தனை வருஷமா வைக்கலையே, ஏன் நீங்கள் வச்சிருக்க நாங்கள் கேட்க போனோம். நானாரத்துக்காரங்க வித்தியாசமா எங்களை அசிங்கமா பொம்பளையில பேசினாங்க. பொம்பளையில பேசவும் ஆம்பளை ஏப்பா அப்படி பேசுறீன்னு கேட்டாங்க. கேட்டதுக்காண்டி அவன் நானாரத்துக்காரங்க கம்ப தூக்கிட்டு ஓடியாந்தாங்க. ஓடியாரம் சரி கம்ப தூக்கிட்டு ஓடியாரங்க போய் நாங்க தட்டை போயில அவங்களா போட அவங்களுக்கு ஒண்ணு மணி கலப்பாயில அவங்களா போட அந்த போட இழுத்த உடச்சதே அவங்கதான். நாங்க ஓடின அது நாங்க சும்மா அவங்களா உடச்சிட்டு எங்களை உடச்சோம்னு சொல்றாங்க. உடச்சிட்டு திருப்பி நாங்க போட அவங்க ஊன்றதுக்காக புது போடு ஊன்றதுக்காண்டியே எங்களை தேவையில்லாம வம்பிழுத்து இந்த போட அவங்களா உடச்சிட்டு எங்க மேல பழி போட்டிருக்காங்க. பழி போட்டதுல போலீஸு அவங்களுக்கு ஒன் சைடா தான் பேசுது. நாங்க வந்து கிராமத்துல இருக்கோம். ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் நாங்க ஸ்டாப் போகணும், பரமக்குடி போகணும். பால் பாக்கெட்டோட பிள்ளைக்கு வாங்க முடியல. ஒரு பாத்ரூம் வசதி எங்கள்கிட்ட கிடையாது. நாங்க வந்து கம்மாய் நிறைய தண்ணி கிடக்கு, எங்கிட்டு ஒழுங்க முடியாது. வளவுக்கு வளவு போலீஸ் நிக்கிறாங்க. பக்கத்துல எங்க போனாலும் வந்தாலும் போலீஸ் வராங்க போறாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்? நாங்க வந்து எங்களுக்காண்டி மக்கள் கடத்தாப்படி மக்கள் எங்கிட்ட கிளாப்பி மக்கள் பூரா கூட்டம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நாங்க போய் உதவி செய்ய முடியல. லாக் பண்ணிருக்காங்க எங்களை. அந்த பக்கத்துலயும் போக முடியல. இங்கிட்டு பெருமச்சேரி நாடு எங்களுக்கு மக்கள் உதவி செஞ்சாலும் இந்த பக்கத்துலயும் எங்களை போக முடியாது. லாக் பண்ணிருக்காங்க. எந்த பக்கத்துலயும் நாங்க போக முடியல. நாங்க பொம்பளை என்ன செய்ய, பிரஷர் மாத்திரை வாங்கணும், சோறு மாத்திரை வாங்கணும். ஆம்பளைய பூரா ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. பொம்பளைய நைட்டு பூரா ஆம்பளைய தூங்க விடாம போலீஸ் துரத்தவும் 2 நாளாச்சும் ஆம்பளை போய் வரல. நாங்க பொம்பளைன்னு நைட்டு பூரா தூங்கல. பொம்பளை வீட்டுக்கு வீடு வந்து கதவை தட்டுறாங்க. சோறு காய்ச்சி குடிக்க கூட எங்களுக்கு நிலைமை இல்லை. அப்ப ஏன் இப்படி செய்யறாங்க? அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எங்களுக்கு முக்குலத்தார்களுக்கு இந்த போலீஸ் உதவி செய்யுதுல. அரசாங்கம் அவங்களுக்கு பட்சமாத்தே இருக்கு. அப்ப நாங்க என்ன செய்ய முடியும்? எங்க முக்குலத்தோர் மக்களுக்கு நாங்க பதில் சொல்ல முடியல. எங்களுக்கு உதவி செய்ய எங்க முக்குலத்தோர் மக்கள் வர்றவங்களையும் உதவி செய்ய விடுறாங்கல்ல. அவங்க லாக் பண்ணி வைக்கிறாங்க.
கதவை தட்டி கதவு திறக்கிறாங்க.
வீட்டுக்கிட்ட வந்து கதவுல தட்டுறாங்க. நாங்க பொண்ணு வரது எப்படி அவங்களா கிடையாது எங்களை. அதைத்தான் சொன்னேன். கம்மாயில தண்ணி கிடக்கு, பாத்ரூம் வசதியோட இல்லை எங்களுக்கு. நாங்க எங்கிட்ட வீட்டுக்கு எங்கிட்ட பாத்ரூம் தான் வீட்டுக்குள்ள போகலாம். கம்மா எல்லாம் போனா லாக் பண்றாங்க. எங்க வரியா எவ்வளவு முறைன்னு எங்களுக்கு கேள்வி வைக்கிறாங்க. பால் பாக்கெட் கூட வாங்க பிள்ளையெல்லாம் பால் பாக்கெட் ஸ்கூல் பிள்ளை ஒரு வண்டி எடுத்து போனா வண்டியை பிடிக்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளை வண்டியில போக முடியல. வண்டியில தான் ஏத்திட்டு போகணும் இறக்கணும். அப்ப நாங்க என்னதான் செய்யறது? எங்க நாங்க இந்த ஊருக்குள்ளே நாங்க என்ன செய்ய முடியும்? ஒரு பிரஷர்கார சுகர்காரங்க சின்ன பிள்ளை காய்ச்சல் அடிச்ச பிள்ளைய கூட நைட் நாங்க கொண்டு போக முடியாத நிலைமை. வண்டி ஒன்னாலும் லாக் பண்றாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்? அப்ப வந்து எங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு எந்த உதவியும் செய்யுதுல. அப்ப எங்களுக்கு வந்து எங்க முக்காத்தர்களுக்கு எந்த உதவியும் செய்யறாங்க இல்ல. அரசாங்கம் இந்த முடிவு நல்ல முடிவு எடுத்தா எங்களுக்கு உதவி செஞ்சா ஏத்துக்கிறோம். இல்லைன்னா நாங்க சாகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. இதே எங்க முடிவு.